ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழனி ஆண்டவனே துணை. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தங்கமலை முருகன் கோவில் விளாக் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனதுலேருந்து வர வரைக்குமே எவ்வளவோ முருகர் வந்து அதிசயங்கள்லாம் நிகழ்த்தினாரு. அது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், அதனால சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கமலை முருகன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிய வச்சதே ஒரு அதிசயம் தான். நாங்கள் செண்டாய் பெருமாள் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனப்போ தான் இங்கே வந்து தங்கமலை முருகன் கோவில் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இந்த தங்கமலை முருகன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு பக்கத்தில் புதுப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. வத்தலகுண்டு GH இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்து கோவிலுக்கு வந்து ஆட்டோ வசதிலாம் இருக்குது. நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், ஆனால் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வழி வந்து எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் தெரியவே இல்லை. யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தெளிவாகவே வந்து பதில் சொல்லலை. சரி, முருகரே நம்மளை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு நம்பிக்கையில் வந்து கிளம்பி போயிருந்தோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே முருகா எங்களை நல்லபடியாக கோவிலுக்கு கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு வந்து நினச்சிட்டே கிளம்புனோம். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோவில் வந்து நம்பி வாங்க சந்தோஷமாக போங்க அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது வேற என்ன வேணும், முருகரே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக கிளம்புனோம். கோவிலுக்கு வந்து போகிறது எப்படி அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். போகிறதா இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா ரைட் சைடு வந்து போகும்போது GH வரும், பக்கத்தில் தான் இருக்குது, நடக்கிற தூரம் தான். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோக்கள்லாம் நிற்கும். நம்ம தங்கமலை முருகன் கோவில் போகணும் அப்படின்னு சொன்னாலே போதும், அங்கே போய் ட்ராப் பண்ணிடுவாங்க. கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போகிறது அப்படின்னு வந்து விசாரிச்சுட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி கடைகளே கிடையாது. நாங்கள் முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் கூட மாலை வாங்கி போட்டுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் கோவில் சுற்றி எந்த கடையுமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக போச்சு, முருகருக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையே அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்டோக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வராது. இப்போ எப்படி போகிறது, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எப்படி போகிறது வீட்டுக்கு அப்படின்னு நானும் அம்மாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அந்த ஆட்டோக்காரனே வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அந்த அண்ணே சொன்னாங்க. சரி, நம்பர் எப்படி வெறுதா போட்டு சேவ் பண்ணுறதுன்னு உங்கள் பேரை கேட்டோம். உங்கள் பேர் என்னன்னு கேட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. முருகன்னு சொன்னார். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. முருகா எங்களை கூட்டிகிட்டு போப்பா நல்லபடியா அப்படின்னு சொன்னப்ப அவரே வந்து ட்ராப் பண்ணி கோயிலை விட்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு வாயால் சொல்ல முடியாது. இதே சந்தோஷத்தோடையே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விநாயகர் அப்பாவை கும்பிட்டுட்டு மலையேற ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கந்த சஷ்டி கவசம்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால பாடிக்கிட்டே வந்து மலையேறினோம். இங்கே கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 320 படிக்கட்டு கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம ரெண்டு சைடு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு முருகரை வந்து பார்த்தீங்கன்னா மனசார நினச்சிக்கிட்டே ஏறும்போது அலுப்பே தெரியாது, ஈஸியாகவே ஏறிடலாம்.
நம்ம கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 7 மணிலேருந்து மதியானம் 12 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 4:45லேருந்து 8:45 வரைக்கும் நட திறந்திருக்கும். மேலே ஏறி போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருந்தார். அவரும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தார். அவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்பனை வந்து கும்பிட போயாச்சு. அப்பனை வந்து கும்பிட போனோம்னு சொன்னேன். ஆனால் அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமே நடந்துச்சு. அது என்னன்னா, சாமி கும்பிட வரவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நின்று சாமியை வந்து பார்த்து கும்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுன்ட்டு நடந்து கருவறை பக்கத்தில் போய் நின்றுட்டோம். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முருகர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில வந்தோம். அப்போ பூசாரி பார்த்துட்டு முருகர்கிட்ட நல்லா பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. கேட்டுட்டு அப்பதான் வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. கோயிலுக்கு வர பக்தர்கள்லாம் வெளியவே நின்று சாமி பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு உள்ள போயிட்டீங்க. யாருமே வந்து அந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டது கிடையாது. முருகனோட அருள் அனுமதி இருந்தா மட்டும்தான் அங்க போய் நிக்கவே முடியும்னு சொன்னாரு. எங்க உடம்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புல்லரிச்சு போச்சு. இந்த மாதிரிலாம் நிற்கக்கூடாது, வெளியில போங்க அப்படின்னு பூசாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நாங்கள் வெளியில வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தையே சொன்னாரு. உண்மையிலேயே சொல்லணும்னா அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். இங்க இருக்க பூசாரி கிட்ட பேசினது வந்து பாத்தீங்கன்னா முருகர்கிட்டே நேரடியா பேசின மாதிரி அவ்வளோ ஒரு திருப்தியா இருந்துச்சு. ரொம்ப வருஷம் பழகுனவர் மாதிரி அவ்வளோ அழகா பேசினாரு. கோவிலோட வரலாறும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவில் வந்து 100 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு வந்து சொன்னாரு. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வேலை வச்சுதான் வழிபாடு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப முருகரை வச்சு வழிபாடு செய்யறாங்க. நாங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பூசாரி வந்து பேசுனதும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து அப்போ தெரியாது. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் பூசாரி பேசுனதும் ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இப்போ அவர் பேசுனதை வந்து நான் போட்டு விடுறேன். கேட்கும்போது உங்களுக்குமே சந்தோஷமா இருக்கும்.
எல்லாருடைய ஒத்துழைப்பாலும் சேர்ந்து கோவில் ஆரம்பம் பண்ணோம். இங்கே பாலாலயம் பண்ணி கீழே விநாயகர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் அத்தி மரத்தில் முருகன் சிலை வச்சு கும்பிட்டு வந்தோம்.
ம். ம்.
இப்போ இடையில கொரோனாவெல்லாம் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் கொரோனா முடிய விட்டிங்கன்னா கோயில் வேலையெல்லாம் பார்த்து வைகாசி 4ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடந்தது.
ம். ம்.
சாமி எப்படி இருக்காருன்னா அவரோட தேவையும் அவர் பூர்த்தி பண்ணிக்கிறார். வர்ற மக்களுடைய வேண்டுதலை நிவர்த்தி பண்றார்.
ம்.
அடியணி பரமானந்தம் வச்சிருக்கிறார். அவருக்கு என்ன தேவையோ பக்தர்கள் மூலியமா நிவர்த்தி பண்ணிப்பார். அப்ப என்ன வேணுமோ அதுதான் எல்லாமே. இந்த அவர் போட இந்த ஜாக்கெட் மாலை, அந்த மாலை முதற்கொண்டு எதுவுமே நான் வாங்கிட்டு வர்றது கிடையாது. எல்லாம் மக்களே கொண்டு வந்துருவாங்க. என்னுடைய வேலை மக்கள் கொண்டு வர்றது முருகன்ட்ட கொண்டு செலுத்திட்டு, முருகா அவங்க வேண்டுதலை நிவர்த்தி பண்ணி சொல்ற வார்த்தை மட்டும் தான் என்னுடைய வார்த்தை. மக்கள் வேண்டுதலை நிவர்த்தி பண்ணி வச்சுட்டு இருக்கிறார்.
நீங்க சாக்லேட்.
மற்றபடி செவ்வாய் வெள்ளி சஷ்டிலாம் காலையில் 8 மணிக்கு அபிஷேகம் நடக்குங்கம்மா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க. ஓ, எங்கேங்கம்மா? ஓ, சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. மற்றபடி செவ்வாய் வெள்ளி இன்னைக்கு கார்த்திகை அந்த மாதிரி காலைல 8 மணிக்கு அபிஷேகம் நடக்குங்க. அபிஷேகம் 9 மணிக்கு பூஜை நடக்கும். சாயந்தரம் 6 மணிக்கும் பூஜை நடக்கும். சஷ்டி விழா சிறப்பாக செய்து முடித்தோம். உற்சவமூர்த்தி கிடையாது, இருந்தால் சம்ஹாரமோ திருக்கல்யாணம் நடந்திருக்கும். அடுத்த வருஷம் சம்ஹாரம் திருக்கல்யாணம் எல்லாமே நடக்கும்.
அவரு இந்த முருகர்கிட்ட வந்து கேளுங்கம்மா, நீங்க எது கேட்டாலும் கண்டிப்பா நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொன்னாரு. நாங்க கேட்டது முருகரை தான். முருகர் எப்பவுமே எங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னோம். ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாரு. அதே மாதிரி வர வர வழியில வந்து முருகர் எங்களுக்கு எப்படிலாம் உதவி செஞ்சாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் கூட வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். கேட்டுட்டு பாத்தீங்களா அவரே வந்து உங்களை கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. முருகரை வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டதுக்கு அப்புறமா அவர் சன்னிதானத்துக்கு முன்னாடியே உட்காந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேல்மாறல் திருப்புகள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். நான், அம்மா, அம்மம்மா 3 பேருமே உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஒரு அதிசயம் நிகழ்த்தினாரு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி நிறைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்றாய பெருமாள் கோவில் வரைக்கும் கேட்கும். அந்த அளவுக்கு சத்தமாக கேட்கும். அப்பேற்பட்ட பாடலையே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வந்து பூசாரி மூலமா அமர்த்த வச்சுட்டாரு. நாங்கள் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கோம். பூசாரி வேகமாக வந்து பாட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டாரு. நாங்கள் வேல்மாறல் படிச்சுக்கிட்டே ஒரு பக்கம் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி இல்லாமல் பண்ணுவாங்க, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பூசாரி நாங்கள் பார்த்ததே கிடையாது. முருகரே வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்த வச்ச மாதிரி தான் இருக்கு பூசாரி ரூபத்தில். முருகருக்கு வேல்மாறல் திருப்புகள்லாம் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத இந்த விஷயத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தான் பிள்ளைங்க படிக்கிறதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டையே ஆஃப் பண்ணி ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கிட்டாரு எங்களை. பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி முருகனே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்து பாடுறதெல்லாம் ரசிக்கிற மாதிரி அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு எங்கள் எல்லாருக்குமே. இந்த கோவிலில் இருக்கிற இன்னொரு சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வேல் தான். இந்த வேலவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோவில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு வழியை காட்டி வர வச்சவர். வீடியோலேயே பார்த்துருப்பீங்க வேலவர் எவ்வளோ பெருசாக இருக்காருன்னு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பார். பக்கத்தில் போய் நின்று அவரை கும்பிட்டுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அங்கே லைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெலாம் போட்டு விட்டுருவாங்க. பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டுல இருந்தும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட சாதாரணமாக பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்களாம் வந்து கோவிலுக்கு நடந்தே வந்துருவோம், நடந்தே போயிடுவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நடந்து போகிற தூரம் தாம்மா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தோம், சரி அவங்க கூடயே சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வேலவரையும் முருகரையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. அதனால வேலவர் கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தோம். அந்த உள்ளூர்காரவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. சரி விடு, நம்ம ஆட்டோல கூட போய்க்கலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால முருகர்கிட்டயும் பூசாரிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, முன்னாடியே கிளம்பிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அங்க இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. 10 நிமிஷம் ஆகியுமே அங்கதான் உட்காந்துட்டு இருந்தாங்க. முருகரே வந்து என் பிள்ளைங்களாம் வருவாங்க, அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு அவங்களையும் வெயிட் பண்ண வச்ச மாதிரியே இருந்துச்சு. அந்த அக்காவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பார்த்துட்டு வாங்கம்மா போலாமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க கூடவே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அவங்க போய் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து எங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கே போனாங்க. கோவிலுக்கு வந்து வரும்போது வழி தெரியாது. ஆட்டோக்காரர் மூலமா வந்து கோயிலுக்கு வந்து விட்டுட்டு போனாரு. கோயிலேருந்து போகும்போது இந்த அக்கா அவங்க மூலமா வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு நேர் ரோடு தான் அப்படின்னு சொல்லி வழி காட்டிட்டே அந்த அக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போனாங்க எங்களை.
முருகர் வந்து பார்த்தீங்கன்னா அதிசயங்கள்லாம் நிகழ்த்தும் போது வார்த்தையே வராது, கண்ணீர் மட்டும்தான் வந்துச்சு. இப்போவுமே அந்த விஷயங்களெல்லாம் நினைக்கும் போது கண்ணெல்லாம் ரொம்ப கலங்குது. அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாரு. பூசாரிகிட்ட சொல்லிட்டு கிளம்பும்போது அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோவிலுக்கு வந்து வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னார். முருகரே வந்து அடிக்கடி வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. நீங்களும் முருகர் பக்தராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் தங்கமலை முருகன் கோவிலுக்கு வாங்க. எங்க கூட எப்படி முருகர் இருந்து நல்ல வழியை காட்டினாரோ அதே மாதிரி உங்க கூடயும் இருந்து வழியை காட்டுவாரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.